வருஷம் இந்த உலகமே இவ்வளவு அழகான ஒரு குளுமையா இருக்கு. நான் நான் யோமிகமாக இருக்கிற அந்த ஜியோன், நான் வாசம் செய்கிற அந்த இடத்துக்கு உன்னை கூட்டு போக போறேனே, எப்படி அருமையாக இருக்கும் முதல்ல யோசிச்சு பாருங்க. ஹல்லேலூயா. இந்த நம்பிக்கை எந்த மதம் நமக்கு கொடுக்கு? இந்த இந்த நம்பிக்கை எந்த புஸ்தகம் நமக்கு கொடுக்கு? யோசிச்சு பாருங்க. எந்த மதமும் எந்த புஸ்தகம் இந்த நம்பிக்கை கொடுக்கிறது கிடையாது. ஒரு நம்பிக்கை கொடுக்காத எந்த மார்க்கம் நமக்கு எதுக்கு தேவைப்படுது? இந்த உலகத்துல வாழ்வதற்கு நமக்கு மார்க்கம் தேவை கிடையாது. இந்த உலகத்துல வாழ்வதற்கு உழைப்பு தான் தேவைப்படுது. ஆனால் இந்த உலகத்தை விட்டு நாம் பரலோகம் போக வேண்டும் என்றால் நமக்கு தேவன் தேவைப்படுது. அதனால தான் இந்த ஆண்டவர் நமக்காக இந்த உலகத்துக்கு வந்தார். உங்க பாவம் செய்யறது நிமித்தம் உடன்படிக்கை விழாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உறவு சரியில்லைன்னா அந்த உறவு சரி பண்ண என்ன பண்ணணுமோ அதை தான் செய்யணும். உங்க மனைவி கூட ஒழுங்கா பேசாட்டி இந்த எப்படி என்ன நமக்குள்ள என்ன ஈகோ இருக்கு, ஏன்னா எது தடுக்குதுன்னு யோசிச்சு அதை சரி பண்ண பார்க்கணுமே தவிர நான் டைவர்ஸ் பண்ண போறேன் போனீங்கன்னா இதுதான் உங்களுடைய மூளை, இதுதான்.